கோல்டு மெடலுக்கான ஃபைனல் காம்படிஷன்ல உசைன் போல்ட் வந்து உட்கார்றான். In 2011 Usain Bolt disqualified. நான் எங்க வியக்கிறேன், நான் குழந்தைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். 2011ல அவன் டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டான். ஆனா 2012ல மறுபடியும் வந்து அதே ட்ராக்ல அவன் உட்கார்ந்தாங்க. மறுபடியும் எழுந்திருச்சு வந்தான் பாருங்களேன், அங்கேயே அவன் ஜெயிச்சிட்டான். முதல்ல never give up, never give up. தோத்து டிஸ்குவாலிஃபை பண்ணப்பட்டு அடுத்த காம்படிஷன்ல கலந்துகிட்ட உசைன் போல்ட் அந்த காம்படிஷன்ல வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்றான். எக்ஸ்பர்ட் சொல்றாங்க, அந்த 9.58க்கு முன்னால 0.1 கிட்ட வந்தாலும் நரம்பு வெடிச்சிருமாங்க மனுஷனுக்கு. அதான் மேக்சிமம் லிமிட்டா. அவனுக்கு ஜெயிக்கணும்ன்றது இல்லைங்க, அவனுக்கு தெரியுங்க 9.58 இல்ல 10 பாயிண்ட் தான், 10 பாயிண்ட்.